ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நம்ம இப்போ எதை பற்றி பார்க்க போறோம்னா, ஆறாம் கிளாஸ் ஓல்டு புக்கில் உள்ள சொற்பொருள் பற்றி தான் பார்க்க போகிறோம். ஏன்னா டாஃப் அகாடமியில் ஏனி டெஸ்ட்டுக்கு நம்ம பார்த்துட்ருக்கோம். அதில் என்னென்னா சிக்ஸ்த்து நியூ புக்கில் உள்ள இது ஏற்கனவே நம்ம பார்த்துருந்தோம் சொற்பொருள். இப்போ சிக்ஸ்த்து ஓல்டு புக்கில் உள்ளது பார்ப்போம். ஆர்வலர் அப்படின்னா அன்புடையவர். புன்கணீர் அப்படின்னா துன்பம் கண்டு பெருகும் கண்ணீர். ஆர்வலர்னா என்னது? அன்புடையவர். புன்கணீர்னா துன்பம் கண்டு பெருகும் கண்ணீர். பூசல் தரும், பூசல் தரும்னா வெளிப்பட்டு நிற்கும். பூசல் தரும்னா என்னது? வெளிப்பட்டு நிற்கும். என்பு, என்புனா எலும்பு அப்படின்னு மீனிங். வழக்கு, வழக்குனா என்னது? வாழ்க்கை நெறி. வழக்குனா என்னது? வாழ்க்கை நெறி. ஆர்வலர்னா அன்புடையவர், புன்கணீர்னா துன்பம் கண்டு பெருகும் கண்ணீர், பூசல் தரும்னா வெளிப்பட்டு நிற்கும், என்புனா எலும்பு, வழக்குனா வாழ்க்கை நெறி. ஆறுயிர் அருமையான உயிர். ஆறுயிர்னா என்னதுன்னா அருமையான உயிர். ஈனும், ஈனும்னா தரும், ஈனும் தரும். ஆர்வம், ஆர்வம்னா என்னது? விருப்பம். ஆர்வம் விருப்பம். நண்பு நட்பு, நண்பு நட்பு. வையம் உலகம், வையம் உலகம். மரம் வீரம், மரம் வீரம். என்பிலது என் எலும்பு இல்லாத புழு. சரியா? என்பிலதுன்னா என்னது? எலும்பில்லாத புழு. அன்பிலது அன்பில்லாத உயிர். அன்பிலதுன்னா அன்பில்லாத உயிர். அன்பகத்து இல்லா அன்பு உள்ளத்தில் இல்லாத. அன்பகத்து இல்லானா அன்பு உள்ளத்தில் இல்லாத. வன் வன்பாட்கண் பாலை நிலத்தில். வன்பாட்கண்ணா பாலை நிலத்தில். தளிர்தற்று, தளிர்தற்றுனா என்னது? தளிர்த்தது போல. தளிர்தற்று தளிர்த்தது போல. வற்றல் மரம், வற்றல்னா என்னது? காஞ்சு போனது, அதாவது வாடிய மரம். புறத்துறுப்பு, புறத்துறுப்புனா என்னென்னா உடல் உறுப்பு. உடல் உறுப்பு தானே வெளியே உள்ள உறுப்பு. புறத்துறுப்பு உடல் உறுப்பு. எவன் செய்யும் என்ன பயன். எவன் செய்யும்னா மீனிங் என்ன பயன். அகத்துறுப்பு மனதின் உள்ளுறுப்பு, அந்த மாதிரி உள்ளது. மனதின் உறுப்பு அதாவது அன்புலாம் வரும். நாய்க்கால் நாயின் கால், ஈக்கால்னா ஈயின் கால். நன்கணியர், நன்கணியர்னா நெருங்கி இருப்பவர், பக்கத்தில் இருப்பவர் நன்கு அணியர் நெருங்கி இருப்பவர். என்னாம், என்னாம்க்கு மீனிங் என்ன? என்ன பயன். என்ன உனக்கு என்ன அவங்க கேட்பாங்க, என்ன உனக்கு என்ன பயன். அந்த மாதிரி. சேய்மை, சேய்மைன்னா தொலைவு. கடிகைனா அணிகலன், கடிகை அணிகலன். செய், செய்னா நம்ம நியூ புக்கில் படிச்சுப்போம் வயல். அணையார் போன்றோர், அணையார் போன்றோர், அணையார் போன்றோர். தலை சாய்தல் ஓய்ந்து படுத்தல், தலை சாய்தல் ஓய்ந்து படுத்தல். வன்மை, வன்மைனா என்னது? கொடை. வன்மையோட மீனிங் கொடை. உழுபடை வேளாண்மை செய்ய பயன்படும் கருவிகள். உழுபடைனானது வேளாண்மை செய்ய பயன்படும் கருவிகள். கோணி, கோணினா சாக்கு பைன்னு சொல்லுவாங்க. கோணி சாக்கு. நடை, நடைனா சாலையில் செல்லும் வண்டிகள். நடைனா என்னது? சாலையில் செல்லும் வண்டிகள். பறப்பு, பறக்கும் வானூர்தி முதலியன. பறக்கக்கூடியது என்னது? பறக்கும் வானூர்தி முதலியன. ஞாலம், ஞாலம்னா உலகம். உவந்து செய்வோம். உவந்துனா விரும்பி. ஒரு விஷயத்தை எது செஞ்சாலும் உவந்து செய்யணும் அப்படின்னு சொல்லலாம்னா விரும்பி செய்வோம். தமிழ் மகள் ஔவையார். தமிழ் மகள் யார்? ஔவையார். மேலவர்னா மேலோர், கீழவர்னா கீழோர். மற்றோர், மற்றோர்னா யாருன்னா பிறருக்கு உதவும் நேர்மையற்றோர். பிறருக்கு உதவக்கூடிய நேர்மைலாம் இருக்காது, அவங்களாம் மற்றோர், வேறவங்க அந்த மாதிரி சொல்லுவாங்க. நெறிய நின்று, அறநெறியில் நின்று. நெறிய நின்றுனா அறநெறியில் நின்று. வன்மை, கொடுமை. மூணு சுள்ளி இன் வந்தால் ஏற்கனவே நம்ம பார்த்தோம். என்ன பார்த்தோம்? கொடை. வன்மைனா கொடைன்னு பார்ப்போம். ரெண்டு சுள்ளின்னு வந்தால் கொடுமை அப்படின்னு சொல்லி பார்ப்போம். சரியா? அதை பார்த்துக்கோங்க. மடவார் பெண்கள். மடவார்னா யார்? பெண்கள். தகைசால், தகைசால்னா என்னது? பண்பில் சிறந்த. மன மனக்கினிய, மனக்கினியனா மனத்துக்கு இனிய. காதல் புலவர் அன்பு மக்கள். ஓதின் எதுவென்று சொல்லும்போது, ஏதாவது சொல்லுவோம்ல, என் காதுக்குள்ளே வந்து ஓதிட்டே இருக்காப்பா, எது வேணும் சொல்லும்போது, எதுவென்று சொல்லும்போது. புகழ்சால், புகழ்சால்னா என்னது? புகழினை, புகழை தரும். புகழ்சால் புகழினை தரும். உணர்வு, உணர்வுனா நல்லெண்ணம். வானப்புனல், வானப்புனல்னா வானத்திலிருந்து பெறுவது இந்த மழை நீர். வையத்து அமுது உலகின் அமுதம். சரியா? வையத்து அமுது உலகின் அமுதம். தகரப்பந்தல், தகரத்தால் அமைக்கப்பட்ட பந்தல். தகரப்பந்தல் தகரத்தால் அமைக்கப்பட்ட பந்தல். பொடினா என்னன்னா மகரந்த பொடி. பொடி மகரந்த பொடி. தலைனா செடி. தலை செடி. தலையா வெப்பம் அப்படின்னா பெருகும் வெப்பம் குறையாத வெப்பம். தலையா வெப்பம்னா என்னது? பெருகும் வெப்பம் குறையாத வெப்பம். தலைக்கவும், தலைக்கவும்னா குறையவும். தலைக்கணும், தலைக்கணும்னா இந்த தலைக்கணும்னா குறையவும். ஆற்றவும் நிறைவாக. அந்த லை லைலாம் மாறி மாறி வரும் பொருள், அதனால் பார்த்துக்கணும். ஆற்றவும் நிறைவாக. ஆற்றுனா என்னென்னா வழிநடை உணவு இல்லைன்னா கட்டுச்சோறு அப்படி சொல்லுவாங்க. தழைத்தல், தழைத்தல்னா என்னது? கூடுதல் குறைதல். சரியா? தழைத்தலோட மீனிங் கூடுதல் குறைதல். வெய்ய வினை துன்பம் செ தரும் செயல். வெய்ய வினை என்னது? துன்பம் தரும் செயல். வெயில் அடிச்சுனாலே துன்பம் தான் தரும் அப்படின்னு வச்சுக்கலாம். வேம்பு கசப்பான சொற்கள். வேம்புனா என்னது? கசப்பான சொற்கள். வீராப்பு, வீராப்புன்னா என்னது? இருமாப்பு. பலரில் பலருடைய வீடு. பலரில் பல பலருடைய வீடுகள். புகழல் ஒண்ணாதே சொல்லாதே. புகழல் ஒண்ணாதே சொல்லாதே. சாற்றும், சாற்றும்னா என்னது? புகழ்ச்சியாக பேசுவது. சாற்றும் புகழ்ச்சியாக பேசுவது. தம தமவேயாம் தம்முடைய நாடுகளே. தமவேயாம் தம்முடைய நாடுகளே. கடம்னா உடம்பு. அவல்னா பள்ளம். இசைனா மேடு. ஒன்றோ, ஒன்றோனா தொடரும் சொல். நாடாக ஒன்றோ நாடாக இருந்தால் என்ன?
மிசைனா மேடு. ஆடவர் ஆண்கள். நல்லவை நல்லதாக இருக்கிறாய். நல்லை சாரி நல்லை நல்லதாக இருக்கிறாய். நல்லைன்னா என்னது? நல்லதாக இருக்கிறாய். ஈரம் ஈரம்னா என்னது? மனசில் கொஞ்சமாக ஈரம் வேணும். ஈரம்னா என்னது? அன்பு. அலையி அலையினா கலந்து. அலையினா கலந்து. படிறு வஞ்சம். படிறுனா வஞ்சம். மனசுக்குள்ள வஞ்சத்தை படிய வச்சுட்டே இருக்கா அப்படின்னு சொல்லுவாங்கன்னா படிறு வஞ்சம். செம்பொருள் மெய்ப்பொருள். செம்பொருள்னா என்னது? மெய்ப்பொருள். அகன் அக அகம் உள்ளம். அகன் அகம் உள்ளம். போலியில் வரும் கடை போலின்னு சொல்லிட்டு. அமர் அமர்னா என்னது? விருப்பம். நம்மளுக்கு ஒரு விருப்பம் இருந்தால் ஒரு இடத்துல அமரவே செய்வோம். அமர்ந்துன்னா ஒரு ஆள்கிட்ட பேசுறதுக்கு அமர்ந்துன்னா அவையில இப்போ ரொம்ப பிடிச்சி தான் விரும்பி. முகன் முகன்னா என்னது? முகம். இன்சொல் இனிய சொல். இன்சொலன் இனிய சொற்களை பேசுபவன். அமர்ந்துனா விரும்பி. நம்ம ஏற்கனவே பார்த்துட்டோம். அமர்ந்துனா விரும்பி. அகத்தான் ஆம். அகத்தான் ஆம்னா அகம்னா உள்ளம், உள்ளத்தில் கலந்து. சரி, அகத்தான் ஆம்னா உள்ளத்தில் கலந்து. இன் சொல்லின் இனிதே இனிய சொற்களை பேசுதலே. இன்சொலின் இனிதே இனிய சொற்களை பேசுதலே. துன்புறும் துன்பம் தரும். துன்புறும்னா துன்பம் தரும். துவ்வாமை துவ்வாமைன்னா வறுமை. துவ்வாமை நம்ம யார்கிட்டையும் நம்ம இறந்து போய் கை கை இது பண்ணக்கூடாது அப்படின்லாம்ல. துவ்வாமை வறுமை. யார் மாட்டும் எல்லாரிடமும். யார் மாட்டும் எல்லாரிடமும். இன்புறும் இன்பம் தரும். இன்புறும்னா இன்பம் தரும். ஒருவர்க்கு ஒருவனுக்கு. அணி அணினா என்னது? அழகுக்காக அணியும் நகைகள். அணினா அழகுக்காக அணியும் நகைகள். அல்லவை பாவம். அல்லவைனா பாவம். நாடினா விரும்பி. நயனீன்று நல்ல பயன்களை தந்து. நன்றினா என்னது? நன்மை. நன்றி நன்மை. பயக்கும் கொடுக்கும். சரி, பயக்கும் கொடுக்கும். தலை பிரியாத சொல் நீங்கா சொல். சிறுமைனா துன்பம். மறுமைனா மறுபிறப்பி. சிறுமைனா துன்பம், மறுமைனா மறுபிறப்பி. இம்மைனா இப்பிறவி. ஈஞ்சல் ஈஞ்சல் என்னது? ஏற்கனவே பார்த்தோம், தரும் அந்த மாதிரி தருதல் உண்டாக்குதல். வன்சொல் கடுஞ்சொல். வன்சொல்னா என்னது? கடுஞ்சொல். எவன் கொல்லோ. எவன் கொல்லோனா மீனிங் என்ன? ஏனோ. கவர்தல் கவர்தல்னா நுகர்தல். கவர்தல் நுகர்தல். அற்று அது போன்றது. அற்று அது போன்றது. ரட்சித்தானா காப்பாற்றினானா. அல்லைத்தான் அதுவும் அல்லாமல். அல்லைத்தான் ரட்சித்தானா காப்பாற்றினானா. அல்லைத்தான் அதுவும் அல்லாமல். ஆரைத்தான்னா யாரைத்தான். பதுமத்தான் பதுமத்தான்னா தாமரையில் உள்ள பிரம்மன். சரியா? பதுமத்தான்னா தாமரை உள்ள பிரம்மன். புவினா உலகம். குமரகண்ட வலிப்பு ஒரு வகை வலிப்பு நோய். இணங்க வரும்படி அவர் மனம் கனியும்படி. குரைக்கடல் ஒலிக்கும் கடல். அசுரர்கள் கடல் வடிவத்தில் வடிவில் வந்தார்கள் என்பது கதை. பரங்குன்றினான் திருப்பரங்குன்றத்தில் உள்ள முருகன். பரங்குன்றினால் யார்? திருப்பரங்குன்றத்தில் உள்ள முருகன். வானரங்கள் ஆண் குரங்கு. வானரம்னா ஆண் குரங்கு, மந்தினா பெண் குரங்கு. வானரம் மாதிரி சத்தம் போ- வானரப்படையில் மாதிரி சத்தம் போட்டுல சொல்லுவேன். ஆண் குரங்கு மாதிரி. சரியா? மந்தினா பெண் குரங்கு. வான்கவிகள். வான்கவிகள்னா என்னது? வானத்தில் உள்ள தேவர்கள். வான்கவிகள் தேவர்கள். கமன சித்தர். கமன சித்தர்னா யார்? வான்வழியே நிலைத்த இடத்திற்கு செல்லுது. வான கமன சித்தர்னா வான்வழியே நம்ம நினச்ச இடத்துக்கு போயிடுவாங்க, அதுதான் அந்த சித்தர். காய சித்தின்னு என்னதுன்னா மனிதரின் இறப்பை நீக்கி காக்கும் மூலிகை. காயம் காயம் பெருங்காயம்லாம் நமக்கு நல்லது போட்டால் அப்படி சொல்லுவாங்க. அதான் மனிதனின் இறப்பை நீக்கி காக்கும் மூலிகை. அப்புறம் பரிக்கால். பரிக்கால்னா குதிரைக்கால். பரினா இந்த குதிரை. கூணல். கூணல்னா வளைந்து, கூணு கூண் வளைச்சிருக்கா அப்படின்னு சொல்லுவாங்க. கூணல் வளைந்து. வேணி சடை. சரியா? வேணி சடை. மின்னார்னா பெண்கள். மின்னார் பெண்கள். மருங்குனா இடை. மருங்கு இடை. சூளுழைனா கருவை தாங்கும் துன்பம். கூடாரம் இடுவதுன்னா தங்குவது. கூடாரம் இடுவது என்னத்துக்கு? தங்குறதுக்கு தான். இல்லை ஓல்டு கொஸ்டின் என்னெல்லாம் பார்த்துருக்கா கொடுத்துருக்கான்னு பார்ப்போம். அன்பில்லார் எல்லாம் தமக்குரியர் அன்புடையார் என்பும் உரியர் பிறருக்கு என்னும் குறளில் என்பு என்பது எதை குறிக்கும்? என்புனா என்னது? எலும்பு. கடம். கடம்னா என்ன பார்த்தோம்? உடம்பு. கடம் உடம்பு. இதுதான் ரொம்ப இம்பார்ட்டன்ட் கேட்டிருக்காங்க. அகத்துறுப்பு மனதிற்கு உள்ளவ அன்பு. சரியா? மனித உறுப்பு அன்பு. கள்ள வேடம் புனையாதே பல கங்கையில் உன்கடம் நனையாதே. இதில் கடம் என்பதன் பொருள் இது ஏற்கனவே பார்த்தோம். கடம்னா இந்த உடம்பு. சித்தர் பாடலில் கடம் என்பது அதுவும் உடம்பு. கடம் எவ்வளோ கொஸ்டின் கேட்டிருக்கான்னு பாருங்க. கடிகை என்பதன் பொருள் என்னது? கடிகைனா அணிகலன். ஆற்றுணா வேண்டுவது இல் என்னும் இப்பழமொழியில் உள்ள ஆற்றுணா என்பதன் பொருள் என்னது? வழிநடை உணவு. சரியா? நாடாகும் ஒன்றோ காடாகும் ஒன்றோ அவளாகும் ஒன்றோ மிசையாகும் ஒன்றோ. இச்செய்யுள் வந்துள்ள அவள் எனும் பொருள் தரும் சொல் அவள்னா என்னது? பள்ளம். மிசைனா மேடு. பார்த்தோமா? அதான் இல்லை கொஷின் கேட்டிருக்காங்க. கடம்ங்கிறது ரொம்ப இம்பார்ட்டண்ட்டாக கேட்டிருக்காங்க, பார்த்துக்கோங்க. நாளைக்கு காலையில் அதிகமாக ஃபைவ் படிப்பு அன்னைக்கெலாம் ஸ்கூல் உள்ள அன்னைக்கெலாம் அஞ்சு மணிக்கு லைவ் இருக்கும். மற்ற அன்னைக்கெலாம் அஞ்சரை இல்லைனா ஆறு மணி அந்த மாதிரி இருக்கும். பார்த்து யூஸ் பண்ணி படிங்க. Thank you. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.